முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றவில்லை என்பது ஒரு பக்கம் இருக்கையில், விளம்பரம் மட்டுமே செய்து வருவதாக இருந்து வரும் விமர்சனத்திற்கு மத்தியில் மத்திய அரசின் திட்டத்தை ஸ்டாலின் பெயர் மாற்றி மக்களுக்கு கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தனது இணையத்தில் திமுகவின் விளம்பர மாடல் குறித்த தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முப்பத்து நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு பேராசிரியர் வருகை பதிவு போதிய அளவு இல்லாதது, காலி பணியிடங்களை நிரப்பாமல் இருத்தல் உள்ளிட்ட குறைபாடுகளை சுட்டிக்காட்டி தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அதிலும் இருபத்து நான்கு மருத்துவக் கல்லூரிகள் விளக்கம் அளிப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்து விட்டதும் மீதமுள்ள பத்து கல்லூரிகளுக்கு வரும் வாரத்தில் காலக்கெடு நிறைவடைய உள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. உரிய விளக்கம் அளிக்காததாலும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாமல் இருப்பதாலும் இந்த அரசு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்தாக வாய்ப்பிருக்கிறது. இதனால் மருத்துவ படிப்புகளுக்கு மாணவர் சேர்க்கை நடத்த முடியாத நிலை ஏற்படும். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதமும் இதே காரணங்களுக்காக புகழ்பெற்ற ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி உட்பட மூன்று அரசு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் நிலை ஏற்பட்டது. ஆனால் திமுக அரசு தனது தவறுகளிலிருந்து பாடம் கற்கவில்லை. தற்போது முப்பத்து நான்கு மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடக்கவில்லை என்றால் தமிழக மாணவர்களின் மருத்துவ கல்வி வாய்ப்பு அடியோடு சிதைந்து போய்விடும். ஆனால் தினமும் வீண் விளம்பர நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சருக்கு இது குறித்து எந்த கவலையும் இல்லை. முதலமைச்சர் குடும்பத்தினருக்கு யார் சிறந்த பணியாளனாக இருப்பது என்ற மற்ற அமைச்சர்களுடனான போட்டியில் முதல் வரிசையில் ஓடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் விளம்பர ஆசைக்கு தமிழக மாணவர்கள் மருத்துவ கல்வி கனவை பறிகொடுக்க முடியாது என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும். உடனடியாக தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தேசிய மருத்துவ ஆணையத்தின் அங்கீகாரம் தொடர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என தெரிவித்திருக்கிறார். இது மிக மிக அராஜகம். முப்பத்து நான்கு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் நிராகரிக்கப்பட்டால் என்ன ஆகும்? மாணவர்களின் நிலை என்ன ஆகும்? வேண்டாம், கோடிக்கணக்கில் பணம் திருடி விட்டீர்கள் தானே, போதும், மாணவர்களின் வாழ்க்கையில் விளையாடாதீர்கள் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. ஒரு பக்கம் Annamalai யின் பதிவு ஸ்டாலினுக்கு பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது. Annamalai மாநில தலைவராக இருக்கும் போதுதான் ஆதாரத்துடன் திமுகவின் தவறை சுட்டிக்காட்டி வந்தார் என்றால் இப்போதும் அதே நிலைப்பாட்டில் இருப்பது சிக்கலை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.